அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியன் polity யில் நம்ம இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு இருந்தப்ப அட்டவணைகள் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த அட்டவணைகள் பற்றி தான் நம்ம இந்த 12 அட்டவணைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 8 அட்டவணைகள் தான்ப்பா இருந்திருக்கும். இப்போ வந்து 4 அட்டவணைகள் சேர்த்து 12 அட்டவணைகள் வந்து இப்போ வந்து இருக்குது. அந்த அட்டவணைகள் எதை சார்ந்து இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு அட்டவணை வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். அட்டவணை 1ல் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மாநில எல்லை, அதாவது இந்தியாவோட ஒரு ஒரு மாநிலத்துக்கான எல்லைகள் எவ்வளவு, அந்த பவுண்ட்ரிஸ் எவ்வளவு அப்படிங்கிறத குறிக்கிறது தான் அட்டவணை 1. அட்டவணை 2 எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி, துணை குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி இப்படின்னு உயர் பதவியில் இருக்காங்கல்ல, அவங்களோட சம்பளத்தை பேசுறது தான் இந்த அட்டவணை 2. அட்டவணை 3 என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயர் பதவியில் இருக்காங்கல்ல ஜனாதிபதி, துணை குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, அவங்களோட பதவி நியமனம் ப்ளஸ் அவங்க பதவி நியமனத்தப்போ உறுதிமொழி எடுத்துப்பாங்கல்ல, அந்த உறுதிமொழிகளை பற்றி பேசுகிறது தான் இந்த அட்டவணை 3. அட்டவணை 4 என்ன பேசும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபா மாநிலங்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராஜ்யசபா அப்படின்னு இருக்கு, ராஜ்யசபா இருக்குல்லப்பா நம்ம மாநிலங்களவை, அதுக்கு வந்து ஒரு ஒரு மாநிலங்களுக்கும் எவ்வளோ இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பேசுகிறது தான் இந்த அட்டவணை 4. அட்டவணை 5 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்டவணைப்படுத்தப்பட்ட மக்கள் அவங்க வாழும் பகுதியை வந்து நிர்வாகம் பண்ணுறதை பற்றி பேசுகிறது தான் இந்த அட்டவணை 5. அட்டவணைப்படுத்தப்பட்ட மக்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த SC ST இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வாழும் பகுதியை வந்து எப்படி நிர்வகிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த அட்டவணை 5. அட்டவணை 6 என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏடிஎம் ஸ்கொயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ஸாம், மிசோரம், திரிபுரா, மேகாலயா. ஏ அப்படின்னா அஸ்ஸாம்பா, டி அப்படின்னா திரிபுரா, எம் அப்படிங்கும்போது மிசோரம், மேகாலயா, 2 எம் வருது இல்லைங்களா, அதனால எம் ஸ்கொயர், ஏடிஎம் ஸ்கொயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அஸ்ஸாம், மிசோரம், திரிபுரா, மேகாலயா மக்கள் வாழ்கிறாங்கல்ல, அவங்களோட எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து எப்படி நிர்வாகம் பண்ணலாம் அப்படிங்கிறத பேசுகிறதா வந்து நமக்கு அட்டவணை 6. அட்டவணை 7 எதை பேசும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே இருக்கான அதிகார பகிர்வை பற்றி பேசுகிறது தான் வந்து இந்த அட்டவணை 7. நமக்கு மத்திய அரசு மாநில அரசு அப்படின்னு நம்ம ரெண்டு விதமாக வந்து நம்ம பிரித்து நம்ம கூட்டாட்சி முறையில் தானே நம்ம இந்திய அரசு முறை இயங்கிக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எப்படியெல்லாம் அதிகாரத்தை பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பேசுகிறது தான் இந்த அட்டவணை 7. அட்டவணை 8 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழியை பற்றி பேசுகிறது தான் இந்த அட்டவணை 8. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட அலுவலர் மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தப்ப மொத்தம் எத்தனை மொழிகள் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 14 மொழிகள் தான் நடைமுறைக்கு வந்தப்ப இருந்துச்சு.
இப்போ அதில் 22 மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழியாக இருந்துச்சு. அதில் என்னென்ன மொழிகள் சேர்த்தாங்கன்னு பாருங்கள். 1967 21வது சட்ட திருத்தத்தின்படி சிந்தி மொழியை 15வது மொழியாக சேர்த்தாங்க. அப்போ நமக்கு நடைமுறை வந்தப்போ 14 மொழி. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்த்த மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்தி. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 21வது சட்ட திருத்தத்தில் 1967 சேர்க்குறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், 1974 71வது சட்ட திருத்தத்தில் கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி அப்படின்னு சொல்லி 3 மொழிகளை வந்து சேர்க்குறாங்க. எந்த சட்ட திருத்தம்னு பார்த்தீங்கன்னா 71வது சட்ட திருத்தம் 1974. நெக்ஸ்ட்டு 2003 92வது சட்ட திருத்தத்தின்படி போடோ, டோங்கிரி, மைத்திரி, சாந்தேரி அப்படிங்கிற 4 மொழிகளை வந்து சேர்க்குறாங்க. இதை நீங்கள் ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து சிந்தி அப்படிங்கிற ஒரு மொழியை சேர்க்குறாங்க. அப்புறம் வந்து கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி அப்படின்னு 3 மொழியை சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து போடோ, டோங்கிரி, மைத்திரி, சாந்திரி அப்படின்னு 4 மொழி சேர்க்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மொதல் ஒரு மொழியை வந்து 21வது சட்டத்திட்டத்தில் சேர்க்குறாங்க. ரெண்டாவது மொழியை வந்து 71வது சட்டத்திட்டத்தில் சேர்க்குறாங்க. அந்த 21ஐயும் 71ஐயும் கூட்டுங்க, 92 வந்துடும். அந்த 92 தான் மூணாவது சட்டத்திட்டத்தின்படி 4 மொழிகளை சேர்க்குறாங்க அப்படின்னு எளிமையாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஈஸியாக உங்கள் மனசில் புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு அட்டவணையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம இந்திய மாநில எல்லைகளை தான் பற்றி பேசுகிறாங்க. செகண்ட் வந்து உயர் பதவியில் இருக்கிறவங்க, ஜனாதிபதி, துணை குடியரசுத் தலைவர், அவங்கள பற்றின சம்பளத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. தேர்டு ஒன்று, அவங்கள ஊதியத்தை பேசணுன்னே அவங்க வந்து பதவி நியமனம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு உறுதிமொழி எடுத்து பதவியில் ஜாயின் பண்ணிடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோர்த்து ஒன்று, அவங்க ராஜ்யசபாவில் மாநிலங்களுக்கான இடஒதுக்கீடு எவ்வளவு அப்படிங்கிறத பேசுகிறாங்க. 5 6 ஒரு செட்டாக படிச்சுக்கோங்க. ஏன்னா 5 வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் வாழும் பகுதியோட நிர்வாகம், அதே வந்து 6 வந்து ஏடிஎம் ஸ்கொயர் எஸ்சி எஸ்டி மக்கள் நிர்வாகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 7 வந்து மத்திய மாநில அரசு வந்து அதிகார பகிர்வு. அதிகார பகிர்வு பறிச்சோன்னா 8 வந்து அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழி 8. ஏன்னா நம்ம அதிகாரம் பிரித்தோன்னா அலுவலக மொழி என்னென்ன அப்படின்னு பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த 8 அட்டவணை வந்து உங்கள் மனசில் எளிமையாக பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. நெக்ஸ்ட் பாருங்கள், 9வது அட்டவணை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த 9வது அட்டவணை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். 1951 முதல் சட்டத்திருத்தத்தின்படி தான் இந்த 9வது அட்டவணை வந்து சேர்த்துருப்பாங்க. இந்த 9வது அட்டவணையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சேர்த்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் 1957 வந்து அதை தான் 9வது அட்டவணையில் சேர்த்துருப்பாங்க. இந்த 9வது அட்டவணை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அட்டவணையில் ஏதாவது ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா அதை வந்து யாருமே கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து அதை நாங்கள் அரசியலமைப்புக்கு மாறாக இருந்துச்சுன்னா நாங்கள் அதை நீதி புலனாய்வு செய்வோம் அப்படின்னு இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அந்த 9வது அட்டவணை எப்படி இருந்துச்சுன்னா, அதில் போய் ஒரு சட்டத்திட்டத்தை சேர்த்துட்டாங்கன்னா அதை யாருமே கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இருந்துச்சு. அப்போ அந்த 9வது சட்ட திருத்தம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1951 தான் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததில் 9வது சட்டத்திட்டத்தில் 9வது அட்டவணை வந்து சேர்த்தாங்க. நெக்ஸ்ட் அதில் வேற என்ன சேர்த்தாங்க அப்படின்னா, நம்மளோட டிஎன்னோட தமிழ்நாடோட இடஒதுக்கீடு 69% இருக்குது இல்லைங்களா, அதை கொண்டு போய் ஜெயலலிதா அம்மா பீரியடில் வந்து அதோ 1993 இந்த 9வது அட்டவணையில் சேர்த்தாங்க. அப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து இடஒதுக்கீடு வந்து 50% மேலே தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிடுவாங்க. தீர்ப்பு வழங்கிய நேரத்தில் வந்து தமிழ்நாடு வந்து 69% இடஒதுக்கீடு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால இவங்க ஜெயலலிதா அம்மா வந்து அதை வந்து மத்திய கவர்மெண்ட்டை பேசி அதை 9வது அட்டவணையில் வந்து சேர்த்துருப்பாங்க 1993. நெக்ஸ்ட் பாருங்க, 10வது அட்டவணை எதை பற்றி பேசும் பார்த்தீங்கன்னா 1985 52வது சட்டத்திட்டத்தின்படி சேர்க்கப்பட்ட இந்த கட்சி தாவல் தடை சட்டம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த 10வது அட்டவணை வந்து பேசும். 11வது அட்டவணை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1992 கொண்டு வந்திருப்பாங்க. 73வது சட்ட திருத்தம் கிராம ஊராட்சி அப்படிங்கிறத பற்றி பேசுகிறது தான் இந்த 11வது அட்டவணை. எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா 1992. இதில் கிராம ஊராட்சிக்கான பணிகள் எவ்வளவு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 29 பணிகள் இருக்கும். இது ஒரு வருஷம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுப்பா, இதை கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 12வது அட்டவணை எதை பற்றி பேசும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே 1992 74வது சட்டத்திட்டத்தின்படி நகர்பாலிகா அப்படிங்கிற ஒன்றை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதில் நகர்பாலிகாவுக்குரிய பணிகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18. 11, 12 ரெண்டுமே செட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒரே வருஷம்தான் 1992. 11, 12 அப்படியே அடுத்தடுத்து இருக்கிற மாதிரி சட்ட திருத்தமும் அடுத்தடுத்து 73வது 74வது. ஃபஸ்ட்டு கிராம ஊராட்சி பற்றி பேசுகிறாங்க, அப்புறம் வந்து நகர்பாலிகா பற்றி பேசுகிறாங்க. கிராமங்களில் வந்து 29 பணிகள், நகரங்களுக்கு வந்து 18 பணிகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த 12 அட்டவணையுமே உங்களுக்கு எளிமையாக வந்து மனசில் நின்றுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்ப்பா. இப்போ பாருங்கள், ஒன்ஸ் அகெயின் அதை மறுபடியும் வந்து நீங்கள் சின்ன ரீகேப் மாதிரி பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அட்டவணை இந்திய அரசியல் அமைப்பு வந்து நமக்கு நடைமுறைக்கு வந்தப்போ 8 அட்டவணைகள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 4 அட்டவணைகள் சேர்த்து இப்போ நமக்கு 12 அட்டவணைகள் இருக்குது. அந்த அட்டவணைகளில் முதல் அட்டவணை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மாநிலத்தின் எல்லையை குறிக்கிறது தான் முதல் அட்டவணை. இரண்டாவது வந்து உயர் பதவியில் இருக்கிறவங்களோட ஊதியம் சம்பளத்தை பற்றி பேசுகிறது தான் இரண்டாவது அட்டவணை.
மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சம்பளம் வாங்கினோடனே அவங்க பதவி பிரமாணம் எடுத்து பதவி நியமனம் பண்ணுறது தான் மூன்றாவது அட்டவணை. நாலாவது அட்டவணை வந்து ராஜ்யசபா மாநிலங்களுக்கான இடஒதுக்கீடு. 5 6 செட்டுன்னு வச்சுக்கோங்க. எஸ்சி எஸ்டி மக்களின் வாழும் பகுதி நிர்வாகம் 5, 6 வந்து ஏடிஎம் ஸ்கொயர் எஸ்சி எஸ்டி நிர்வாகம், 7 வந்து மத்திய மாநில அரசு வந்து அதிகார பகிர்வு 7, 8 வந்து அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழி. நடைமுறைக்கு வந்தப்போ 14 மொழி இருந்துச்சு, இப்போ வந்து 22 மொழிகள் இருக்குது. அதை வந்து 1967, 1971, 2003 அப்படிங்கிற 3 வருஷத்தில் சேர்த்தாங்க. 1967இல் 21வது சட்டத்திட்டத்தின்படி சிந்தி மொழி தான் 15வது மொழியாக சேர்த்தாங்க. 1971இல் 71வது சட்டத்திட்டத்தின்படி கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி அப்படிங்கிற 3 மொழிகள் வந்து சேர்த்தாங்க. 2003இல் 92வது சட்டத்திட்டத்தின்படி போடோ, டோங்கிரி, மைத்ரேயி அப்படின்னு சாந்தேரி அப்படின்னு சொல்லி 4 மொழிகள் வந்து சேர்த்தாங்க. நெக்ஸ்ட்டு 9வது அட்டவணை பாருங்கள். 1951இல் ஃபஸ்ட்டு சட்டத்திட்டத்தின்படி இந்த 9வது அட்டவணை வந்து சேர்த்தாங்க. இதில் மொத மொத சேர்க்கப்பட்ட சட்டத்திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1957இல் ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் தான் இந்த 9வது அட்டவணையில் மொத மொத சேர்த்தாங்க. இந்த 9வது அட்டவணையில் இருக்கிறத வந்து யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு ஃபஸ்ட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்மளோட 69% இட ஒதுக்கீடை வந்து 1993இல் இந்த 9வது அட்டவணையில் வந்து சேர்த்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 10வது அட்டவணை என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா 1985இல் 52வது சட்டத்திட்டத்தின்படி கட்சி தாவல் தடை சட்டத்தை பேசுகிறது தான் இந்த 10வது அட்டவணை. 11 12 செட்டுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுமே 1992இல் தான். 11ன்னு பார்த்தீங்கன்னா 73வது சட்ட திருத்தம் கிராம ஊராட்சி பற்றி பேசும். கிராம ஊராட்சிக்கான பணிகள் பார்த்தீங்கன்னா 29 பணிகள். 12வது அட்டவணை பார்த்தீங்கன்னா 74வது சட்ட திருத்தம் நகர்பாலிகா பற்றி பேசும். நகர்பாலிகாவோட பணிகள் பார்த்தீங்கன்னா 18 பணிகள். இதுதான்ப்பா நம்ம polity யில் கொடுத்துருக்க 12 அட்டவணை. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுத டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.